ஒளி வீசும் ஒரு மர்மக் காட்டில் நல்ல மனமும் கேள்விகள் நிறைந்த சிந்தனையும் கொண்ட ஆர்வின் என்ற இளம் புலி வாழ்ந்தது. ஒரு நாள் அந்த காட்டின் ஒளி மங்கத் தொடங்கியது. மலைகளால் சூழப்பட்ட, எப்போதும் மென்மையான வெளிச்சம் வீசும் ஒரு விசித்திரமான காடு இருந்தது. அந்த காட்டு ஒளிக்காடு என்று அழைக்கப்பட்டது. அந்த ஒளி இருக்கும் வரை காடு அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பது எல்லா மிருகங்களுக்கும் தெரிந்த விஷயம். அந்தக் காட்டில் ஆர்வின் என்ற இளம் புலி வாழ்ந்தது. அது வலிமையானது, வேகமானது. ஆனால் மற்ற புலிகளைப் போல அடிக்கடி கர்ஜிக்காது. அதிகமாக யோசிக்கும், சுற்றியுள்ள இயற்கையை கவனிக்கும் பழக்கம் கொண்டது. மரத்தின் வேர் எப்படி நீர் குடிக்கிறது, ஆறு ஏன் சில நாட்கள் மெதுவாக ஓடுகிறது, காற்று ஏன் திசை மாறுகிறது, இப்படி பல கேள்விகள் ஆர்வினின் மனதில் எப்போதும் ஓடும். மற்ற புலிகள் சில நேரம் சிரிப்பார்கள். நீ புலியா, காட்டாரின்னா என்று கேட்பார்கள். ஆர்வின் சிரித்துவிட்டு எதுவும் பேசாமல் போய்விடும். ஒரு நாள் காலை காடு வழக்கத்தை விட வித்தியாசமாக இருந்தது. பறவைகள் பாடவில்லை. ஆற்றின் ஓசை மந்தமாக இருந்தது. முக்கியமாக காட்டின் ஒளி மெதுவாக மங்கிக் கொண்டிருந்தது. மிருகங்கள் பதற்றமடைந்தன. மூத்த யானை கவலையுடன் சொன்னது, இந்த ஒளி முற்றிலும் அணைந்தால் காடு வறண்டு போகும். யாருக்கும் என்ன செய்வது என்று தெரியவில்லை. அந்த நேரத்தில் ஆர்வின் அமைதியாக நின்றது. ஒளியின் காரணம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றது. பலர் பயமுறுத்தினர். அந்த வழி ஆபத்தானது. யாரும் திரும்பி வந்ததில்லை. ஆர்வின் சிறிது நேரம் யோசித்தது. பிறகு உறுதியாக சொன்னது, யாரோ ஒருவர் முயற்சிக்க வேண்டும். நான் போகிறேன். அது தனியாக பயணத்தை தொடங்கியது. அடர்ந்த புதர்கள், சறுக்கல் மலைப்பாதைகள், இருண்ட குகைகள் எல்லாவற்றையும் கடந்து சென்றது. பாதையில் ஒரு காயமடைந்த நரியை அது கண்டது. மற்றவர்கள் போல விலகிச் செல்லாமல் ஆர்வின் தன் முதுகில் ஏற்றி ஆற்றங்கரை வரை கொண்டு சென்றது. நல்ல மனம் கொண்டவர்களுக்கு காடு வழி காட்டும். பயணம் தொடர்ந்தது. ஒரு மறைந்த பள்ளத்தாக்கில் ஆர்வின் ஒரு பெரிய கல்லைக் கண்டது. அந்தக் கல் மென்மையாக ஒளி வீசியது. அதுதான் ஒளிக்கல். ஆனால் அந்த ஒளி மங்கிக் கொண்டிருந்தது. கல்லின் அருகே ஒரு வரி எழுதப்பட்டிருந்தது. வலிமையால் அல்ல, நல்ல எண்ணத்தால் மட்டுமே ஒளி நிலைக்கும். ஆல்வின் புரிந்து கொண்டது. இந்த கல்லை எடுத்தால் அது மிக வலிமையான புலியாக மாறலாம். ஆனால் அப்படி செய்தால் காடு ஒளியை இழக்கும். ஆர்வின் கண்களை மூடி நினைத்தது. காட்டின் மிருகங்கள், குட்டிகள், அமைதியான வாழ்க்கை. அதற்கு பதிலாக கல்லின் முன் அமைதியாக நின்று, இந்த காடு எல்லோருக்கும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று மனதார வேண்டியது. அடுத்த கணம் ஒளி பிரகாசமாக மின்னியது. காடு முழுவதும் வெளிச்சம் பரவியது. பறவைகள் மீண்டும் பாடின. ஆறு சலசலத்தது. ஒளி காப்பாற்றப்பட்டது. ஆர்வின் அமைதியாக காட்டிற்கு திரும்பி வந்தது. மிருகங்கள் எல்லாம் அதைச் சூழ்ந்தன.
நீ கர்ஜிக்கவில்லை, ஆனால் நீ உண்மையான நாயகன் என்றனர். ஆர்வின் மெதுவாகச் சொன்னது, நாயகன் ஒருவனில்ல. சூரியன் மறையும் போது ஒளி காது முன்பை விட அழகாகப் பிரகாசித்தது. உண்மையான வலிமை தசைகளில் இல்லை, நல்ல மனமும் சரியான முடிவுகளில்தான்.